சாமி வணக்கம் சாமி.
வணக்கம் சாமி.
உங்க பேருங்க?
என் பேர் பெரியசாமி.
ஓகே, உங்க பேரு? ஓகே, நல்லா இருக்கு. பெட்டி வித்தியாசமா இருக்கு. இன்னைக்கு தான் நான் பாக்குறேன்.
ஆமாம், நாங்கள் இங்கே மதுரை மாவட்டத்திலேருந்து வரோம்.
ஆஹா, நாங்களும் மதுரை தான்.
மதுரை மாவட்டத்திலேருந்து வரோம். நாங்கள் இப்போ இதோட 14வது வருஷம் வரோம்.
ஆஹா, எவ்வளவு பெரிய விஷயம்.
இதே மாதிரி நாங்கள் வழிபாடு செஞ்சு அந்த முருகன் பக்தருக்கு கடனை தீர்த்து போவோம். நாங்கள் 14வது வருஷம் வரோம் நாங்கள்.
வருஷம் வருஷம் பண்ணுவீங்களா? ரொம்ப சிறப்புங்க. இப்ப எனக்கு பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா நாங்களும் பெட்டி வழிபாடு தான்.
சரிங்க,
எங்க சாமி வந்து அங்காள பரமேஸ்வரி.
சரி சரி சரி.
இது இப்ப எப்படி உங்க குலதெய்வமா முருகன் வந்து?
எங்களுக்கு வந்து குலதெய்வம்லாம் கிடையாது. எங்களுக்கு ஒரு
வேந்தல் முருக பக்தர் முருகன்.
சேர்ந்து ஆமாம், முருகர் பக்தர்கள் நாங்கள் வந்து.
இந்த பால் குடம் இப்ப காவடி எல்லாம் நாங்க பாத்திருக்கோம். இந்த பெட்டி உண்மையிலேயே ரொம்ப அபூர்வமா இருக்கு, நல்லா இருக்குங்க.
அபூர்வமாக இருக்கா? ஆமாம்
அது போக சாமியோட சிலையும் வச்சிருக்கீங்க,
ஆமாம். இப்போ சாமியோட சிலையும் இருக்குது, சக்தி வாய்ந்த சிலை.
சக்திவான் சிலை.
ஆமாம், 14 பெட்டிக்குள்ள அது எம்டி தான், உள்ள எம்டி தான் அது.
இது பெட்டிக்குள்ள என்ன சாமி வச்சிருக்கீங்க? ம், எம்டி.
ஆமாம்,
இல்ல போமேல என்ன கொண்டு போனீங்க?
போமேல இதே தான். அது அப்படியே ஃபிட் பண்ணியிருக்கிறது தான், அப்படியே மொத்தமாக ஃபிட் பண்ணியிருக்கு.
ஆ, சரி
இதை கொண்டு நாங்கள் ட்ரை சைக்கிளை வச்சு கொண்டு வருவோம்.
சாமிக்கு என்ன அர்ச்சனை பண்ணணுமோ
ட்ரை சைக்கிளை வச்சு சப்பரம் செஞ்சு அதில் கொண்டு வருவோம்.
சரி. ஆ
கொண்டு வந்து மேலே கொண்டு போய் நாங்கள் கொண்டு வர பஞ்சாமிர்தம் அங்கேயே செஞ்சு விபூதி, பஞ்சாமிர்தம், பால் குடம்
ஆ ஆ ஆ
பால் காவடி
எல்லாம் செஞ்சு மேலே கொண்டு போய் இதை வச்சு அபிஷேகம் பண்ணி திரும்பி கொண்டு வந்துடுவோம்.
ஆ. ஓகே, அப்ப இதுக்குள்ள இப்ப அபிஷேக பொருள் உள்ள இருக்கா?
அபிஷேக பொருள் உள்ளே கிடையாது,
ஆ,
கருங்காலியோட பெட்டி சாமிக்கு உளுந்தது.
பெட்டி மட்டும்தான்.
பெட்டி மட்டும். ஆனா பெட்டியில வந்து அந்த பஞ்சாமிர்தம் சாமிக்கு அபிஷேகத்துக்குரியதெல்லாம்
பூரா அதெல்லாம் நாங்கள் இங்கேருந்து அங்கேருந்து கொண்டு வருவோம். நாங்கள் செமந்து செஞ்சு கொண்டு வருவோம்.
சரி. ஆனா பெட்டி வந்து எம்டியா தான் இருக்குமா?
கொண்டு பெட்டி எம்டியாக தான் இருக்கும்.
அப்புறம் எதனால பெட்டி இது பண்றீங்க?
பெட்டி வந்து இது ஒரு விசேஷமான ஒரு கருங்கால இதனால அதை மேலே செஞ்சு வச்சிருக்கோம்.
ஓ, இது ஃபுல்லா கருங்காலியா?
ஆமாம், கருங்காலி.
ஓ, ஃபுல்லா இதுதான்.
ஆமாம் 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 ஆமாம்
ரொம்ப வித்தியாசமா இருக்கு. எங்க மதுரையில தான் செஞ்சதா?
ஆமாம். மதுரையில் தான் ஒரு பெரியப்பா அவரு செஞ்சு கொடுத்தவர், ஆசாரி தான்.
சரி சரி. நீங்க உங்க சிலைக்கு அபிஷேகம் எல்லாம் பண்ணுவீங்களா?
ஆமாம், அபிஷேகம் பண்ணி தான் இப்போ கீழே கொண்டு வரோம் நாங்கள்.
ஓகே ஓகே ஓகே, இப்ப புரியுது. இந்த சிலைக்கு அபிஷேகம் பண்ணிட்டு.
ஆமாம் ஆமாம், இந்த சிலைக்கு நாங்கள் அங்கேருந்து கொண்டு வர சிலைக்கு கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணி
முருகனுக்கு அங்கே மேலே என்ன அபிஷேகம் நடக்குது, அதே அபிஷேகத்தை நாங்கள் இந்த முருகன் பண்ணுவோம்.
ஓகே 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 ஓகே. இந்த அபிஷேகம் வந்து நீங்க பழனியில பண்ணிடுறீங்க எப்பவுமே?
ஆமாம், மலையில பண்ணிடுவோம்.
மலையில பண்ணி இது பரவாயில்ல, வருஷம் வருஷம் பண்றது ரொம்ப சிறப்பு.
ஆமாம் ஆமாம், 14 வருஷமா பண்ணிக்கிருக்கோம்.
14 வருஷமா ரொம்ப சிறப்பு சாமி.
ஆமாம், குருநாதர் இருக்காரு, கணேசன், சேவ பெருமாள், ரெண்டு பேரும்.
நல்லது நல்லது. பொது பொது யார் வேணா தூக்கலாம்.
போதும், எல்லாத்துக்கும் போதும். யார் வேணாலும் தூக்கிங்க.
அரோகரா அரோகரா.
அரோகரா. ரொம்ப நன்றி சார்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.